பொதுவாவே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து அப்போஸ் பண்றவங்க இல்ல அதன் மேல பெருசா நம்பிக்கை இல்லாதவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன இருந்தாலும் ஒரு ஹியூமன் டச் அதால கொண்டு வர முடியாது, எல்லா வேலைகளையும் ஒரு ஹியூமன் டச் கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால ஃபியூச்சரிஸ்டிக்கா கூட ஒரு ஹியூமன் டச்சும் இன்க்ளூட் பண்ற மாதிரியான வேலைகளை செய்ய முடியுமா சார்?
ம், இது இதுவும் கொ- ரொம்ப தொன்று தொட்டு இருக்கிற அஹ், ஒரு இதுதாங்க. இப்போ அந்த மே அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரால பார்த்தீங்கன்னா அஹ், மனுஷனை விட பவர்ஃபுல்லா லேத் இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல, மெஷின்ஸ், மில்லிங் மெஷின் இருந்தது, அந்த மாதிரிலாம். இப்போ அது மனுஷனை பீட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, அது மனுஷனோட கண்ட்ரோல்ல தான் இருந்தது. ஆனா நம்மளோட உற்பத்தி திறனை ரொம்ப அதிகமா இருந்தது. அது சமுதாயத்துக்கு நிறைய உதவி பண்ணிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வரும்போது மனிதனோட வேலையே ரீப்ளேஸ் பண்ற மாதிரி வர்றதுனால அதுல ஒரு சில அஹ், சிக்கல்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது நிறைய அஹ், கதைகள்லாம் கூட எழுதியிருக்காரு இவர். நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கிடையாது, ஆனா இந்த ஐடென்டிட்டியில தாஸ்தயஸ்கி வந்து டூவல்னு டபுள்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க.
Okay
ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருப்பாரு. அவர் ஒரு வேலையை பார்ப்பாரு, அவரோட வேலை இவர் அவரை விட சிறப்பா பார்ப்பாரு. ஒரு நாளடைவுல இவரை தான் விரும்புவாங்க எல்லாரும், அவரை விரும்ப மாட்டாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிங்க.
okay
இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏஐ வந்து ஆஹ், மனுஷனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அவனை விட சிறப்பா பண்ணணும்ட்டு நம்ம எய்ம் பண்ண மாட்டோமோன்னு நினைக்கிறேன்.
okay
நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, மனுஷனுக்கு உதவி பண்றாப்புல சிஸ்டம் தான் நம்ம கிரியேட் பண்றோம். அதனால அது கொஞ்சம் வேற மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஏஐ மிஷின் வந்து மனுஷனை விட சிறப்பாக பண்ண முடியுமா அப்படிங்கிறாப்புல அந்த மாதிரி டிசைன் பண்ண மாட்டோங்களோன்னு தோன்றது. ஒருவேளை சில பேர் ட்ரை பண்ணலாம், அது நடக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
okay
ஆனா உங்களுக்கு நம்ம முக்கியமா அதுல பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏஐல அந்த கவர்னன்ஸ்னு சொன்னீங்களே, எத்திக்ஸ் கவர்னன்ஸ், அதுக்கு ஒரு ஹியூமன் தான் கண்ட்ரோல் பாயிண்ட்ல இருக்கும். அதனால அது வந்து அது அது வந்து ஓவரால் ஸ்ட்ரக்சரை ஸ்டெபிலைஸ் பண்ணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கொஸ்டின் வந்துட்டே இருக்கும், எஸ்பெஷலி இந்த கிரியேட்டிவ் சைடில், ஆர்ட் சைடில், லீகல் சைடில், ஜட்ஜ் சைடில். இது வரைக்கும் ஏஐ என்ன பண்றதுன்னா அசிஸ்ட் பண்றது, அசிஸ்ட்னா உதவி செய்யுது. இதை விட முன்னைய விட இப்போ நம்ம நிறைய லா லீகல் கேஸ்லாம் பார்க்கணும், எல்லாம் கரெக்டாக கோரிலேட் பண்ணணும். அது வந்து மனுஷங்களை விட மிஷின் சிறப்பாக பண்ணும். இப்போ நம்ம மிஷின் விஷன் சொன்னேன் இல்லையா, அந்த அதுல வந்து மனுஷங்களோட அது சிறப்பாக பண்ணும் அப்படின்னு. ஒரு ஒரு சில ஏரியாலலாம் டெஃபினட்டா மனுஷங்களை விட தவறுகள் இல்லாம, ஃபெட்டீக் இல்லாம சிறப்பாக பண்ணும். அந்த இடம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு வர்றப்போ ஒருத்தர் செலக்ட் பண்ணோம், இல்லை ஒருத்தர் செலக்ட் பண்ண வேண்டாம்னு முடிவு பண்றது, அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஹியூமன் டச் வேண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஹியூமன் இன் the loop அப்படின்ட்டு ஒரு இளம் ஒரு ஃப்ரேஸ் யூஸ் பண்றாங்க.
ஓகே
ஸோ அது இணைஞ்சு பண்றதுன்னா நல்ல நல்ல சிறப்பான சமுதாயத்தை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க நான்.
ஓகே டெக்னாலஜி வந்தப்போ, கம்ப்யூட்டர் வந்தப்போ இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி கால்குலேட்டர் வந்தப்போமா இருக்கட்டும், மெஷின் வந்து தப்பே பண்ணாது அப்படின்னு நம்புனாங்க. ஸோ இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேலேயும் அதே நம்பிக்கை நம்ம வைக்கலாமா? ஏஐ தப்பே பண்ணாதா சார்?
இதுவும் போன இதில் இது பண்ணோம். ஏஐ தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. அது நம்ம இப்போ இப்பவே கூட நம்ம வந்து குற்றம் நடக்கும்போது கூட அந்த சமூகவியல்ல அந்த குற்றத்தோட சூழ்நிலை பின்புலம் புரிஞ்சுன்னு அது குற்றம் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது இல்லையா? இப்போ வந்து அந்த ஒரு தவறு அப்படின்னா என்ன, அந்த தவறு ஏன் நடக்கிறது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா, இந்த ஏஐயோட அணுகுமுறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்விக்கு சிறப்பான பதில் என்ன, இதுக்கு ஏற்கனவே சமுதாயத்துல சிந்திச்சிருக்காங்களா, சிந்திச்சவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு தான் சொல்றது. அதுக்கே அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தெரியாதுதான். ஆனா நுணுக்கமா பகுத்து அது திருப்பி ரீஅசம்பிள் பண்ணி அது மூலமா இது ஒரு கேள்விக்கு கூடிய வரைக்கும் சிறப்பான பதில் என்ன அப்படின்ட்டு அது சொல்லும்போது அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் மார்க் கொடுப்பாங்க. Ninety five percent mark, ninety seven percent. ஒரு த்ரீ பர்சன்ட் எரர் இருக்குல்ல, அதனால அந்த எரர் இருக்கு.
ஓகே
அதனால அது வந்து தப்பே பண்ணாதா அப்படின்னு கேட்டா அந்த கேள்வியை கொஞ்சம் மாத்திக்கிங்க. அது எவ்வளவு தூரம் அக்யூரேட்டா சொல்றதுங்கிற ஒரு பர்சன்டேஜ் பாத்துக்கங்க.
ஓகே
அது மேல உங்களுக்கு கான்பிடன்ஸ் இருந்ததுன்னு நீங்க முடிவெடுங்க. அந்த மூணு பர்சன்ட் கூட சில சமயம் is not right way to அப்ரோச்ன்னு இருக்கலாம் இல்லையா? இப்ப வந்து ஒரு ஒரு அந்த நிறைய அந்த எத்திக்கல் பசில்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு நூ ஒரு ஒரு வில்லேஜ் இருக்கு, நூறு பேர் இருக்காங்க. அந்த நூறு பேரை இது பண்ணோன்னா ஒருத்தரை கொல்ல வேண்டியிருக்கும், அது பண்ணலாமா அப்படின்னு கேட்டா ட்ரெடிஷ்னலா பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஆனா மாடர்ன் யோசிச்சு பாருங்க, ஒரு உயிர் கூட சாகக்கூடாது, அப்படி நீங்க ஒரு முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு வருது இல்லையா? சோ அதனால இப்ப நீங்க வந்து அது வந்து பர்சன்டேஜ் கணக்கு கிடையாது. அது என்ன, ஒரு உயிர் வந்து ஒரு நம்பர் கிடையாது. அந்த உயிர் வந்து நிஜமாவே இருக்கிற உயிர். அந்த மாதிரி தவறு கூட நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம புதிய சமூகத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறதுனால இப்ப அந்த முனைப்பு வருது. இது எப்பவுமே தப்பு பண்ணாத அப்படின்னு கேட்டா சில சமயம் தப்பு பண்ணு, அந்த சமயத்துல தப்பு பண்ற சமயத்துல அது என்ன தவறுன்னு தெரிஞ்சுட்டு அந்த தவறை நிவர்த்தி பண்றதுக்கும் இல்ல அந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கான ஸ்டெப்பும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க.
இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி இவ்வளவு நேரம் டீட்டெயிலா பேசணும். ஓவராலா நம்ம இந்தியால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
இந்தியால அந்த பிசினஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த துறையில மார்க்கெட்ல நல்ல ரெகக்னிஷன் இருக்கு.
ஓகே
நம்ம சர்வீஸ் பண்ணலாம் மற்றவங்களுக்கு, அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு.
நம்மள அகடமிக்ஸ்லயும் நிறைய கேட்சப் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க ப்ரொடியூஸ் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாமும் நல்லா இருக்காங்க. ஆனா ஒரு ஒரு அந்த ஃபண்டமெண்டல் ரிசர்ச்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில், நம்மளே ஒரு எல்எம் எல்எல்எம் பில்டப் பண்ணோம், எல்எல்எம் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் பண்ணோமா அப்படின்னு சில முயற்சிகள்லாம் இருக்கு. குற்றம்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதோட சக்சஸோ இல்லை நம்ம சைனால இருந்து வந்த டீப் சீக் மாதிரி லெவலுக்கு கூட வரல அப்படின்ட்டு ஒரு ஒரு அப்சர்வேஷன் வைக்கலாம்னு வைக்கிறேன். குறைபாடா இல்லை, ஏன்னா சில சமயம் சில பேர் சக்சஸ் ஆவாங்க, சில பேர் சக்சஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு குரூப்பா சேர்ந்து ஒரு கோலை நோக்கி போறப்போ ஆஹ் யார் முன்னாடி இருக்காங்க யார் பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு கேம் மாதிரி, டென் டென்னிஸ் கேம் மாதிரி. சில பேர் சில சமயம் வின் பண்ணா செஸ்ஸும் பார்த்துருப்போம் நம்ம இல்லையா? சில சமயம் பிரக்ஞானந்தா வின் பண்ணுவாரு, சில சமயம் கார்ல்சன் வின் பண்ணுவாரு, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதனால அந்த ரேஸ் இருக்கு இல்லையா, இந்த top level top five countries producing A I, producing A I professional, அது மூலமா ஜென் ஏஐ வருது, அது மூலமா சமூகம் வளர்ச்சி அடையிறது. அதுல வந்து இந்தியாவும் தமிழ்நாடும் சிறப்பா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
Thank you sir.